அஞ்சு நாள் பயணம் மிக சிறப்பாக இருந்துச்சு எழுச்சியாக இருந்தது அதே நேரத்தில் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது அதனால் மக்கள் வந்து இந்த திராவிட மாடல ஆட்சிக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தராங்கிறது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை இங்கே சுற்றுலா பயணிகளாக வந்தக்கூடிய மக்களும் அந்த எழுச்சியை அந்த ஆதரவை வெளிப்படுத்தினப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது

முறையாக நிறைய கோரிக்கை வச்சிருக்காங்க ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து வந்து போ வந்து கோரிக்கை நான் வச்சிருக்கிறாங்க அது பரிசீலனை இருக்குது அதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் நன்றி சார் நன்றி சார்